இன்றைய முக்கிய செய்திகள். வட மாநிலங்களில் கடும் குளிர், விமானங்கள் ரத்து, ரயில்கள் தாமதம், பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி வரை இந்த நிலைமை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இயற்கை வலிமையானது என்பதை மனிதன் உணரட்டும், இயற்கையோடு இணைந்து வாழ மனிதன் கற்றுக்கொள்ளட்டும் என்கிறார் திருவாளர் தமிழர். கார், பைக் உள்ளிட்ட பரிசுகளுடன் அலங்காநல்லூரில் இன்று ஜல்லிக்கட்டு போட்டி அமைச்சர் உதயநிதி தொடங்கி வைக்கிறார். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தமிழர் வீரமரபின் உச்சம். அதில் கோழைத்தனமான அரசியல்வாதிகள் கலந்து கொள்வதுதான் வருத்தம் அளிக்கிறது என்கிறார் திருவாளர் தமிழர். தேசிய அதிவேக ரயில் நிறுவனம் சார்பில் கள ஆய்வு பணி. சென்னை, பெங்களூர், மைசூருக்கு அதிவேக புல்லட் ரயில் இயக்க திட்டம். சென்னையிலிருந்து மைசூருக்கும் பெங்களூருக்கும் ரயில் வேகமாக செல்லும். ஆனால் கர்நாடகாவில் இருந்து தமிழ்நாட்டிற்கு காவிரி மெதுவாகத்தான் வரும் என்கிறார் திருவாளர் தமிழர். திறப்பு விழா ஏற்பாடுகள் தீவிரம். அயோத்தி ராமர் கோயிலில் பூஜை தொடங்கியது. எல்லா மக்களின் மத உணர்வுகளை, நம்பிக்கைகளை மதிக்க கற்றுக்கொள்வோம். அரசியலில் மதத்தை கலக்காமல் இருக்கவும் எச்சரிக்கையாக இருப்போம் என்கிறார் திருவாளர் தமிழர். தையல், ஓவியம், இசை சிறப்பு ஆசிரியர் தேர்வு. ஆறு ஆண்டுகளாக கிடப்பில் உள்ள தமிழ் வழி ஒதுக்கீடு தேர்வு பட்டியல். ஆசிரியர் தேர்வு வாரியம் மீது தேர்வர்கள் கடும் அதிருப்தி. திமுகவோ அண்ணா திமுகவோ தமிழுக்கு ஆக்கப்பூர்வமாக எதை செய்திருக்கின்றன இதை செய்வதற்கு என்கிறார் திருவாளர் தமிழர். தேர்தல் களத்தில் தீய சக்திகளை அகற்றுவோம். அண்ணா திமுக தொண்டர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தல். எங்களை பொறுத்த வரைக்கும் தீய சக்திகள்னா ஊழல் சக்திகள், தீய சக்திகள்னா மதவெறி சக்திகளை ஆதரிக்கக்கூடிய சக்திகள். அப்படி என்றால் அண்ணா திமுகவையே அகற்றச் சொல்லுகிறார் பழனிசாமி என்கிறார் திருவாளர் தமிழர். அவனியாபுரத்தில் அமர்க்களமாக நடைபெற்ற ஜல்லிக்கட்டு பதினேழு காளைகளை அடக்கிய வீரருக்கு கார் பரிசு. வீர தமிழனை நாமும் வாழ்த்துவோம், பாராட்டுவோம். ஆந்திர காங்கிரஸ் தலைவராக சர்மிளா நியமனம். அண்ணன் தங்கையிடையே போட்டி. அரசியல் என்றால் குடும்பத்துக்குள்ளேயே போட்டியையும் பொறாமையும் வஞ்சகத்தையும் உருவாக்கக்கூடிய ஒன்று என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம் என்கிறார் திருவாளர் தமிழர். கடந்த ஒன்பது ஆண்டுகளில் இருபத்தி அஞ்சு கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டுள்ளனர். ஆந்திராவில் பிரதமர் மோடி பெருமிதம். தேர்தல் முடிவதற்குள் இன்னும் என்னென்ன சொல்லி நம் காதில் பூச்சுற்ற போகிறாரோ நம்ம மோடி ஐயா என்கிறார் திருவாளர் தமிழர். ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான கடைசி போட்டியில் இன்று மோதல். டி டுவெண்டி தொடரை முழுமையாக கைப்பற்றும் முனைப்பில் இந்திய அணி. கிரிக்கெட் வீரர்களுக்கு கொண்டாட்டம்தான் என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.